வணக்கம். பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி, வாஷ் பண்ண சின்ன சைஸ் துவரம் பருப்பு கைப்பிடி அளவு, மஞ்சப்பொடி ஒரு சிட்டிகை அளவு. பருப்பு ஒரு கொதி வந்ததும் மேலே இருக்க நுரையை மட்டும் லேசாக எடுத்துடலாம். பச்சை மிளகாய் மூணு, நறுக்கின வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, உரிச்ச பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் கலந்து வேக விடணும். வாஷ் பண்ண பண்ணைக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்கேன் சுத்தம் பண்ணி. பருப்பு இந்தளவு முக்கால் பதம் வெந்ததும் ஒரு கப் பண்ணைக்கீரை சேர்க்கலாம். பருப்பும் நல்லா மலர்ந்து வேகணும், கீரையும் நல்லா வேகணும். நிறம் மாறி சுருண்டு வரும்போது இறக்கிடலாம். கீரை வந்துடுச்சுன்னு அர்த்தம். உப்பு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆறுனதும் மிக்சி ஜார் இல்லாட்டி சட்டியில் சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து இப்போ கீரை கடையல். கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகாய். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்ததும் இறக்கிடலாம். அரைச்ச விழுது சேர்த்து கலந்து சாதத்தோடு பரிமாறலாம். பண்ணைக்கீரை கடையல் பருப்பு போட்டு செஞ்சது. இதில் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. கீரைக்காரங்கிட்ட சொல்லிட்டா அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருவாங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது வடகம் போட்டு தாளித்தா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தி தோசையோடையும் சாப்பிட்லாம். பண்ணைக்கீரை பருப்பு கடையல்.